இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். சிம்ம லக்கினம், சிம்ம ராசி. லக்னத்தில் சூரியன் மற்றும் சந்திரன், இரண்டில் குரு, செவ்வாய் மற்றும் புதன், நான்கில் ராகு, ஏழில் சனி, பத்தில் கேது, பன்னிரண்டில் சுக்கிரன். இது ஒரு ஆண் ஜாதகம். லக்னம் சிம்மம், வர்க்கோத்தமம். லக்னாதிபதியான சூரியன் லக்னத்தில் இருக்கின்றார். ராசி அதிபதியும் அவரே ஆகின்றார். இரண்டிற்குடையவரும் இரண்டாம் வீட்டில் வலுவாக இருக்கின்றார். ஏழுக்குடையவரும் ஏழாம் வீட்டில் வலுவாக இருக்கின்றார். பாகிஸ்தான் அதிபதியான செவ்வாய் வர்க்கோத்தமமாகி இரண்டில் இருக்கின்றார். எதிரியான புதனோடு புதன் வீட்டில் எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து செவ்வாய் இருக்கின்றார். லக்னாதிபதிக்கு எதிரியான சனியின் பார்வையில் லக்னாதிபதி இருக்கின்றார். சூரியன் இருபத்தெட்டு டிகிரி கடைசி உத்திர நட்சத்திரத்துக்கு வந்தாலும் குரு அவரிடமிருந்து இருபத்தி நான்கு டிகிரி விலகி போய்விட்டார். சுக்கிரன் குரு என இரண்டு நல்ல கிரகங்களுக்கிடையே லக்னாதிபதியான சூரியன் இருக்கின்றார். இங்கு இரண்டு பதினொன்றுக்குடையவர்கள் ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து இரண்டாம் வீட்டில் இருக்கின்றார்கள். இரண்டு பதினொன்றுக்குடையவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அங்கேயே குருவும் இருப்பது மிகப்பெரிய மகாதன யோகம். ஆனால் லக்னாதிபதி அடுத்த நாள் அமாவாசையாக போகும் சந்திரனின் அருகில் இருக்கின்றார். அதாவது இருள் சூழ்ந்த சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் லக்னாதிபதியை, அதாவது சூரியனை சனி பார்ப்பது போல் தோன்றினாலும் சனி ஒரு பாகைதான் இருக்கின்றார். பார்வை விலகிவிட்டது என்றுதான் நாங்கள் இங்கு எடுக்க வேண்டும். இங்கு மறைவிடங்களான எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் நல்ல கிரகங்கள் தொடர்பில் இருக்கின்றன. இவர் வெளிநாட்டில் தொழிலதிபராக நிரந்தரமாக இருப்பார். சந்திர தசை அமாவாசை ஒளி இல்லாத நிலையில் உள்ள சந்திர தசையில் பெரிய பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அவர் பன்னிரெண்டாம் வீட்டுக்குரியவர். இந்த தசை முடிய யோகம் செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது அந்த மகாதன யோகம் செயல்பட ஆரம்பிக்கும். இங்கு பாகிஸ்தானாதிபதியும் வர்க்கோத்தமம். நன்மை பயக்கும் அளவில் இந்த மகாதன யோகம் செயல்பட்டு இந்த யாதகரை பணக்காரனாக தொழிலதிபராக ஆக்கும். இந்த அமைப்பு நல்ல ஆடம்பர வாழ்க்கையை நிச்சயம் கொடுக்கும் என்று சொல்லலாம். லக்னாதிபதி இருபத்தி எட்டு பாகையை தாண்டினாலும் லக்னத்திலேயே அவரின் நட்சத்திரத்தில் இருக்கின்றார். அமாவாசை யோகத்தில் இருள் நிலையில் உள்ள சந்திரனோடு சேர்ந்து இருளடைந்துள்ளார்.
குரு மற்றும் சுக்கிரனின் இருபது டிகிரிக்குள் கூட சூரியன் இல்லை. நல்ல காலம் சனியின் பார்வைப்படவில்லை. ஆகவே ஒரு நல்ல நிலையை சந்திர தசை முடிய எதிர்பார்க்கலாம். ராகு தசை கூட நல்லதுதான் செய்யும். ஏனெனில் செவ்வாயின் வீட்டில் ராகு இருக்கின்றார். செவ்வாயைப் போலவே செயல்படுவார். சனியின் பார்வையை ராகு வாங்கினாலும் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் நல்ல நிலையில் இருக்கின்றார். தொழிலதிபராக வருவார், அப்படித்தான் இருப்பார் என்று சொல்லலாம். என்ற வேலை செய்ய இந்த ஜாதகருக்கு விருப்பமே இருக்காது. இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷப லக்கினம், சிம்ம ராசி, லக்னத்தில் சூரியன் மற்றும் புதன், இரண்டில் செவ்வாய், மூன்றில் சுக்கிரன், நாலில் கேது சந்திரன், ஆறில் குரு, பத்தில் ராகு, பன்னிரண்டில் சனி. லக்னாதிபதி லக்னாதிபதி மூன்றில் இருக்கின்றார். தொழில்காரகன் சனி நீசமாக இருந்தாலும் குருவின் தொடர்பில் சனி நல்ல நிலையில் இருக்கின்றார். அவர் ஆயுள்காரகனும் கூட. குரு நல்ல நிலையில் இல்லை. அதே நேரம் எட்டிற்குடைய குரு ஆறில் இருக்கின்றார். பொதுவாக நல்ல கிரகங்கள் ஆறில் இருக்கக்கூடாது என்று சொல்வார்கள். ஆறு ஆறில் நல்ல கிரகங்கள் எப்போதும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கின்ற நிலையை கொடுக்கும். அப்போ அந்த கிரகங்கள் ஆறில் இருந்தால் நோய், கடன், அந்த அந்த காரகத்துவங்கள் வளர்ச்சி அடையும் என்று சொல்லலாம். இங்கு குருவிற்கு ஆறு எட்டு பன்னிரண்டு சம்பந்தம் இருக்கிறது. அவர் எட்டாம் அதிபதி. அப்போ கடன், நோய், எதிரியை குறிக்கும் ஆறில் சனியின் தொடர்பில் குரு இருக்கின்றார். நல்ல கிரகங்கள் ஆறில் இருந்தால் ஆறாம் பாவம் அந்த காரகத்துவங்கள் வளரும். நோயாக இருந்தால் நோய் வளரும், கடனாக இருந்தால் கடன் வளரும். இந்த மாதிரி தீய கிரகங்கள் இதில் இருக்குமாக இருந்தால் அந்த காரகத்துவங்கள் அப்படியே தேயும் என்று சொல்லலாம். நோய் வளராது, கடன் இருக்காது, எதிரிகள் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். இங்கு குரு லக்னத்துக்கு எட்டுக்குடையவர், ராசிக்கும் எட்டுக்குடையவராகின்றார். அப்போ ராசி லக்னத்துக்கு எட்டுக்குடைய குரு வர்க்கோத்தமமாகி, அதுவும் பாருங்கள், மிகவும் வலிமையாகி இருக்கின்றார். அதாவது நோயாக இருந்தால் அபரிவிதமான வளர்ச்சியாக அந்த நோய் வளரும், பெருகும். கடனாக இருந்தால் அபரிவிதமான வளர்ச்சி அடையும், அதாவது நிறைய கடனுகளாக மாறும். எதிரியாக இருந்தாலும் அப்படித்தான். கேது புத்திக்கு பின் சில மாறுதல்கள் இருக்கும். சூரியனுக்கு கேந்திரத்தில் சந்திரன் கேதுவோடு இருக்கின்றார்.
பாக்கியஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கின்றார். பதினோராம் அதிபதி அந்த பதினொன்றுக்கு எட்டில் மறைகின்றார். கேது நான்காம் வீட்டில் மாரகாதிபதி சந்திரனோடு இருக்கின்றார். இங்கு சந்திரன் இருபத்தைந்து பாகை, கேது பன்னிரண்டு பாகை என பதிமூன்றுக்குள்ளே இருக்கிறார்கள். பதினோராம் அதிபதி அம்சத்தில் சுக்கிரனோடு இருக்கின்றார். இங்கு ஆறாம் வீட்டில் உள்ள கிரகம் பலமாக இருப்பதால் நோய்கள் ஏற்பட்டிருக்கும், வளர்ந்திருக்கும். அது சுகமாகணும். அது சுகமாகணும் என்றால் ஒரு நோயை தீர்க்கின்ற அமைப்புக்கு பதினோராம் இடத்ததிபதியின் தொடர்புகள் வர வேண்டும். அடுத்து கேது தசை சுக்கிரபுக்தி என்றால் சுக்கிரன் குருவின், அதாவது பதினோராம் வீட்டுக்குரியவரின் சாரத்தில் இருக்கின்றார். அப்ப லக்னாதிபதி புத்தியில் தான் நன்றாக இருக்க முடியும். இங்கு குரு தசை சுக்கிர புத்தியில் தான் அவரது அட்டமாதிபத்தியம் விலகி பதினோராம் ஆதிபத்தியம் நடக்கும். இந்த அமைப்பின்படி கேது புக்தியில் இருந்து தான் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் நீச சனி பதினோராம் அதிபதியை பார்ப்பது குரு முடக்கி போடுகின்ற இயலாத அமைப்பை நிச்சயமாக குரு கொடுத்தே தீரும். ஏனெனில் அவர் செவ்வாயின் சாரத்தை வாங்கி ஆறில் வர்க்கோத்தமமாக இருக்கின்றார். அதனால் அவர் எட்டாம் அதிபதியாக முதலில் செயல்படுவார். சுக்கிரனின் புக்தியில் தான் அவர் பதினோராம் அதிபதியாக செயல்படுவார். ஏனெனில் சுக்கிரன் குருவின் சாரத்தில் செயல்படுவார் என்றால் சுக்கிரன் குருவின் சாரத்தில் அங்கே இருக்கிறார். இங்கு பதினோராம் அதிபதியாக செயல்படுவார் சுக்கிரன், அதாவது குருவின் சாரத்தை வாங்கி செயல்படுவார். இந்த ஜாதகிக்கு வளர்ச்சி அடைந்த நோய் குணமாகும். சனியின் பார்வையால் தான் நோய் ஏற்பட்டது. குருவும் ஆறிலிருந்து அந்த நோயை வளர்ச்சி அடைய செய்தார். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி நோயை கொடுப்பார்கள். நோயை தீர்க்கின்ற அமைப்பில் லக்கினம் மற்றும் பதினோராம் இடம் கொடுக்கும். இந்த ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி ஆறில் அமர்ந்து நோயை கொடுத்திருக்கின்றார். இங்கு நோயை தீர்க்கின்ற பாவகங்கள் லக்கினம், மூன்றாம் வீடு, கடனாக இருந்தாலும் இதேதான். எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டிலிருந்து நோயை கொடுத்தார் என்றால் லக்கினம் மூன்றாம் பாவகம் மற்றும் பதினோராம் பாவகத்தால், அதாவது ஆறுக்கு ஆறாம் பாவகம் பதினோராம் பாவகம் ஆக ஒன்று மூன்று மற்றும் பதினோராம் பாவகத்தின் வழியாக நோயோ கடனோ தீரும் என்று சொல்லலாம்.